தமிழ்நாடு முழுவதும் முதல் முறை வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் இளம் தலைமுறை வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர்.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். இது வந்து ஒரு புதுவிதமான அனுபவமா இருந்துச்சு. எல்லாரும் ஓட்டு போட்டா தான் ஒரு நல்ல அரசாங்கத்தை கொண்டு வர முடியும். அதனால நான் வந்து எல்லாரும் ஓட்டு போடணும்னு சொல்றேன்.
முதல் முறை வாக்களிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இளைஞர்கள் தெரிவித்தனர்.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போய் லைன்ல நின்று ஓட்டு போடுறேன். எப்படி போடுறேன்னு கூட தெரியல. அவங்க சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி நான் ஒருத்தருக்கு ஓட்டு போட்டேன். நீங்களும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க. யாரும் வீட்டுல இருக்க வேணாம், எல்லாம் மறக்காம வந்துருங்க.
தவறாமல் அனைவரும் வாக்களிக்க வேண்டுமென இளம் தலைமுறை வாக்காளர்கள் தெரிவித்தனர். நாடு முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. இத்தேர்தலில் இருபத்தோரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, வாக்களித்த முதல் முறை வாக்காளர்கள் இந்தியா முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்கின்றனர் என்பது தெளிவாகிறது என குறிப்பிட்டுள்ளார். முதற்கட்ட தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் எழுபத்தி எட்டு விழுக்காட்டுக்கும் மேலான வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஆறாயிரம் அரசு ஊழியர்களும் நான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து போலீசாரும் ஈடுபட்டனர். அனைத்து இடங்களிலும் அமைதியான முறையிலேயே வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதேபோல் தமிழ்நாட்டின் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி அக்கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்ததால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அங்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அறுபத்தைந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
எளிமைக்கு பெயர் போன புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி இருசக்கர வாகனத்தில் சென்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். தனது வீட்டிற்கு அருகே உள்ள திலாசுப்பேட்டை அரசு ஆண்கள் நடுநிலைப் பள்ளிக்கு யமகா பைக்கில் சென்ற முதலமைச்சர் ரங்கசாமி அங்கு தனது வாக்கை பதிவு செய்தார். வாக்கு செலுத்திவிட்டு திரும்பும் வழியில் அப்பாசாமிகள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தார். அங்கு வந்த புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு சால்வை அணிவித்து காலில் விழுந்து ஆசி பெற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெறுவது உறுதி என்று கூறினார்.
எங்களுடைய அரசானது மக்களுக்கான எல்லா திட்டங்களையும், மாநில வளர்ச்சி எல்லா திட்டங்களையும் விரைவாக செயல்படுத்தும். எங்களுடைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள் இது மக்கள் எங்களுக்கு அளிக்கின்ற ஒரு அங்கீகாரம்.
புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயமும் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
வாக்களிப்பது உரிமை மட்டுமல்ல, கடமை என்று நடிகர் ரஜினிகாந்த் குறிப்பிட்டார்.
மக்களவைத் தேர்தலுக்கான தன்னுடைய வாக்கை மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் நடிகர் ரஜினிகாந்த் பதிவு செய்தார். முன்னதாக அவருடைய வீட்டிலிருந்து புறப்படும் போது பேட்டியளித்த ரஜினிகாந்த் வாக்களிப்பது உரிமை மட்டுமல்ல கடமை என்று கூறினார்.
Please cast your votes being a citizen of the great India. It is a duty and rights. Okay, please cast votes.
கூட்ட நெரிசலுக்கிடையே ரஜினிகாந்த் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டார்.
நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன் வாக்கு செலுத்திய போது சத்தம் வராதது குழப்பத்தை ஏற்படுத்தியது. சென்னை எல்டாம் சாலையில் உள்ள வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று கமல்ஹாசன் தனது வாக்கினை செலுத்தினார். கமல்ஹாசன் வாக்கு செலுத்திய போது சத்தம் வராதது அங்கே சிறிது நேரம் குழப்பத்தை ஏற்படுத்தியது. பின்னர் அங்கு வந்த தேர்தல் அதிகாரி கமல்ஹாசனின் வாக்கு பதிவானதாக தெரிவித்தார். தொடர்ந்து தனது எக்ஸ் பக்கத்தில் தேசம் காப்போம் என பதிவிட்டார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் வி கே சசிகலா வாக்கு செலுத்தினார்.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி நடிகர் அஜித் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர் நடிகைகளும் ஆர்வத்துடன் வந்து வாக்களித்தனர். சென்னை திருவான்மியூரில் மாநகராட்சி பள்ளியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடிக்கு காலையில் ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கே வந்த அஜித் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின்படி ஏழு மணி வரை காத்திருந்தார். ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியதும் நடிகர் அஜித் முதல் நபராக தன்னுடைய ஜனநாயக கடமையாற்றினார். இதேபோல நடிகர் சிவகார்த்திகேயன் சென்னை வளசரவாக்கத்தில் தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்தினார். சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி வாக்குச்சாவடியில் நடிகர் கார்த்திக், அவருடைய மகன் கௌதம் கார்த்திக் ஆகியோர் வாக்களித்தனர். இதேபோல நடிகர் சூர்யா மற்றும் கார்த்திக் ஆகியோர் குடும்பத்தினருடன் வந்து சென்னை தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் ஜனநாயக கடமையை ஆற்றினர்.
கடந்த தேர்தலின் போது நடிகர் விஜய் சைக்கிளில் சென்று வாக்களித்ததைப் போன்று இம்முறை நடிகர் விஷால் மிதிவண்டியில் சென்று கவனம் ஈர்த்துள்ளார். சென்னை அண்ணா நகர் வாக்குச்சாவடிக்கு சைக்கிளில் சென்ற அவர் வரிசையில் நின்று ஜனநாயக கடமையை ஆற்றினார். இதேபோன்று நடிகர் விக்ரம், ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி உள்ளிட்ட நடிகர்களும் தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர்.
இசையமைப்பாளர் அனிருத், விஜய் ஆண்டனி உள்ளிட்ட பிரபலங்களும் வாக்களித்தனர். தமிழ் திரைப்பட நடிகர்கள் தங்களது தொகுதிகளில் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை ஆற்றினர். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள சென்னை உயர்நிலைப் பள்ளியில் நடிகர் விஜய் சேதுபதி வாக்களித்தார். இதேபோன்று சென்னை வளசரவாக்கத்தில் நடிகர் யோகி பாபு மற்றும் அவரது மனைவி மஞ்சு பார்கவி தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். தனுஷ், பிரசன்னா, ஸ்னேகா, பிரசாந்த், வையாபுரி, பாரதிராஜா, மனோஜ் உள்ளிட்ட திரைப்பிரபலங்களும் தங்கள் வாக்குகளை செலுத்தினர். இதேபோன்று இயக்குனர் வெற்றிமாறன், செல்வராகவன், அமீர், ஆர் வி உதயகுமாரும் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். சென்னை டி டி கே சாலையில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர் நடுநிலைப் பள்ளியில் நடிகை திரிஷா வாக்களித்தார். நடிகை ஆண்ட்ரியா கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பள்ளியில் வாக்களித்தார். நடிகை அதுல்யா கோவை வடவள்ளியில் உள்ள அரசு பள்ளியில் வாக்களித்தார்.
சென்னை தேனாம்பேட்டையில் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டினர்.
நாம் தமிழர் கட்சி சின்னத்தின் பட்டன் லைட் எரியவில்லை என அக்கட்சியினரும் திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டனர் என அதிமுகவினரும் தேர்தல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐம்பத்து ஒன்பதாவது வட்டத்தில் உள்ள கேந்திர வித்யாலயா வாக்குச்சாவடியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகேயன் வாக்கு செலுத்தச் சென்றார். அப்போது அக்கட்சியின் சின்னமான மைக் பட்டனை அழுத்திய போது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் லைட் எரியவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் புகார் மனுவை அளித்தார். இதேபோல சென்னை தேனாம்பேட்டையில் திமுகவினர் வாக்குச்சாவடியை கைப்பற்றி கள்ள ஓட்டு போட்டதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். கணபதி காலனி மூன்றாவது தெருவில் உள்ள வாக்குச்சாவடியில் இருந்த அதிமுக பூத் ஏஜென்ட்களை திமுகவினர் வெளியே விரட்டிவிட்டதாகவும் அதன்பின் அவர்கள் கள்ள ஓட்டு போட்டதாகவும் அதிமுக வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் குற்றம் சாட்டினார். மேலும் இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திடமும் புகார் அளிக்கப்பட்டது.
அவங்க as by our booth agents பொறுத்தவரையில் அவங்க பூத் ஏஜென்ட்ஸ் போலிங் ஆஃபீஸர் கூட சொல்கிற கூட என்னன்னா, இந்த மாதிரி உள்ள வந்து அந்த மிஷினில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதத்தில் சொல்லியிருக்காங்க.
இதேபோன்று அரக்கோணத்தில் கள்ள ஓட்டு போடுவதாக குற்றஞ்சாட்டி பாமக வேட்பாளர் பாலு தர்ணாவில் ஈடுபட்டார். இறந்து போனவர்கள் வெளியூரைச் சேர்ந்தவர்களின் ஓட்டுகளை பதிவு செய்ததாகவும் பாலு குற்றஞ்சாட்டினார்.
கள்ள ஓட்டு போடும் நபரை உடனடியாக கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தனக்கு இந்தியா மட்டும்தான் தெரியும் என்று வாக்களித்த பின்பு நடிகர் வடிவேலு நகைச்சுவையாக தெரிவித்தார். சென்னை விருகம்பாக்கத்தில் அமைந்துள்ள காவேரி பள்ளியில் நடிகர் வடிவேலு வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அனைவரும் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றார்.
டிஜிட்டல் இந்தியா அதை தனியா பிரிச்சு எப்படி சொல்லுவீங்க? டிஜிட்டல்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது, இந்தியா அது மட்டும் தெரியும். அதை வேணா ஒரு பாட்டு பாடலாம். கண்ணதாசன் பாடினார்ல, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மதமும் ஓர் மதமே, எல்லார் மொழியும் ஓர் பேச்சு அப்படின்னு பண்ணாரு. அவ்வளவுதான். நம்ம இந்தியா இந்தியாங்கிற சொன்னீங்கல்ல, அது மட்டும் தான்.
அப்போ அதை நீங்க அப்படி நாங்க வேற விதமா எடுத்து
வேற மாதிரி எடுத்து போட்டு திருச்சி கலவரத்தை உண்டாக்கி விட்டு போக்க, நாசமா போட்டு போக்க.
வடிவேலுவின் பேச்சால் வாக்குச்சாவடியில் கலகலப்பு நிலவியது. நாகை புதிய நம்பியார் நகர் பகுதி மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்தனர். குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கேட்டு வாக்களிக்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி பன்ருட்டியை அடுத்த எஸ் ஏரிப்பாளையம் கிராம மக்களும் விருத்தாச்சலம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட விருதகிரி குப்பம் மற்றும் கட்சி பெருமானத்தம் ஆகிய கிராமங்களை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என அந்த கிராமங்களிலும் தேர்தல் புறக்கணிப்பில் மக்கள் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் இடங்கணசாலை அருகே ஈக்காட்டூர் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தேர்தலை புறக்கணித்ததால் வாக்குச்சாவடி வெறிச்சோடி காணப்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த தொண்டியக்காடு முனங்காடு கிராமத்தில் அடிப்படை வசதி செய்து தரவில்லை என கூறி கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். விழுப்புரம் மாவட்டம் அவியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட விருப்பட்டு கிராம மக்கள் தனி பஞ்சாயத்து வேண்டி நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட பிரான்சேரி கிராமத்தில் உள்ள கிணற்று நீரை பகிர்ந்தளிக்கும் பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை என கூறி மக்கள் தேர்தலை புறக்கணித்ததால் ஒரு சிலர் மட்டுமே வாக்கை பதிவு செய்தனர். இதேபோல் உடுமலை அடுத்த விருகல்பட்டி புதூரில் தொடக்க வேளாண் வங்கி நிர்வாகிகள் முறைகேட்டில் ஈடுபட்டது குறித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விவசாயிகள் கருப்பு கொடியேற்றி தேர்தலை புறக்கணித்தனர்.
நெல்லை அம்பாசமுத்திரம் அருகே வாக்காளர்களை ஒருமையில் பேசிய தேர்தல் அதிகாரியை போலீசார் குண்டுக்கட்டாக வெளியேற்றினர். நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நேற்று நடைபெற்றது. பி கே புரத்தில் புதிய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் தேர்தல் அதிகாரி ஜெபஸ்டின் வாக்காளர்களை ஒருமையில் பேசியதாக புகார் எழுந்தது. மேலும் வாக்குப்பதிவு மந்தமாக நடைபெற்று வந்ததாக குற்றஞ்சாட்டி ஏராளமானோர் திரண்டனர். தொடர்ந்து அம்பை துணை காவல் கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். வாக்காளர்களை ஒருமையில் பேசிய தேர்தல் மைய அதிகாரி ஜெபஸ்டின் கோவில் பிள்ளையை மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் வாக்கு மையத்தில் இருந்து குண்டுக்கட்டாக வெளியேற்றினர்.
நெல்லை மாவட்ட தேர்தல் அதிகாரி உத்தரவின் பேரில் அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கனகராஜை நியமித்ததை தொடர்ந்து வாக்குப்பதிவு சுமூகமாக நடைபெற்றது.
உள்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையைச் சேர்ந்தவர்கள் வாக்களிக்காமல் இருந்தால் அவர்களுக்கு தேர்தல் அன்று விடப்பட்ட பொது விடுமுறை ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பை உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா திரும்ப பெற்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை பணியாளர்கள் அனைவரும் தங்கள் வாக்கை செலுத்துவதற்கு வசதியாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பொது விடுமுறை விடப்பட்டது. இது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட உள்துறை முதன்மை செயலாளர் அமுதா, இரண்டாம் நிலை அலுவலர்கள் தங்களுக்கு கீழ் பணியாற்றும் பணியாளர்கள் தேர்தலில் வாக்களித்ததை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும், அவ்வாறு வாக்களிக்காத ஊழியர்களுக்கு பொது விடுமுறை வழங்க முடியாது என உத்தரவிட்டார். மேலும் பொது விடுமுறை விடப்பட்டும் வாக்களிக்காதவர்களின் விடுப்பு கணக்கிலிருந்து ஒரு நாள் கழிக்கப்படும் எனவும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவுக்கு ஊழியர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து உத்தரவு திரும்ப பெறப்பட்டுள்ளது.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இளையான்குடியில் வாக்குப்பதிவின் போது தேர்தல் அலுவலருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் இளையான்குடி பகுதியில் உள்ள வாக்குப்பதிவு மையங்களை பார்வையிடச் சென்றிருந்தார். அப்பொழுது இளையான்குடி ஹமீதியா மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு அலுவலர் ஜோஸ்லி என்பவருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கிருந்த அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் மயக்க நிலையில் இருந்த வாக்குப்பதிவு அலுவலர் ஜோஸ்லிக்கு ஆறுதல் கூறி அவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் இளையான்குடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார். வாக்குப்பதிவின் போது வாக்குப்பதிவு அலுவலருக்கு வலிப்பு ஏற்பட்டது அங்கிருந்தவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்குட்பட்ட சுகுணாபுரம் வாக்குச்சாவடியில் நூறு வயது மூதாட்டி சர்க்கர நாற்காலியில் சென்று வாக்கு செலுத்தினார். முத்தாயம்மாள் என்ற மூதாட்டி நடக்க முடியாமல் தள்ளாடிய வயதிலும் தனது உறவினர்களின் உதவியுடன் வாக்குச்சாவடிக்கு சென்றார். பின்னர் அங்கு வாக்களித்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
முத்தாயம்மாள் சுகுணாபுரம், வயசு நூறு.
இதுவரை ஒரு முறை கூட தாம் வாக்களிக்க தவறியதில்லை என மூதாட்டி முத்தாயம்மாள் தெரிவித்தார். நடக்க முடியாத வயதிலும் ஆர்வத்துடன் வாக்களித்த மூதாட்டியை கண்டு பலரும் ஆச்சரியமடைந்தனர். ஆந்திராவில் மக்களவைத் தேர்தலோடு சட்டப்பேரவைத் தேர்தலும் நடைபெறும் நிலையில் நடிகை ரோஜா நகரி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுவதற்காக மனு தாக்கல் செய்தார். ஆந்திராவில் உள்ள நூற்று எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகள் மற்றும் இருபத்தி ஐந்து மக்களவைத் தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக மே பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. இதில் தெலுங்கு தேசம் தலைவர் சந்திரபாபு நாயுடு பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். ஜெகன்மோகன் தலைமையிலான ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரசும் காங்கிரஸ் கட்சியும் தனித்து போட்டியிடுகின்றன.
தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வெள்ளிக்கிழமை தொடங்கிய நிலையில் சித்தூர் மாவட்டம் குப்பம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் சந்திரபாபு நாயுடுக்காக அவரது மனைவி புவனேஸ்வரி மனு தாக்கல் செய்தார். இதேபோல ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் சார்பில் மீண்டும் நகரி தொகுதியில் போட்டியிடும் அமைச்சர் ரோஜா ஊர்வலமாக சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்தார். சித்திரை பெருவிழாவின் நாயகி மீனாட்சிக்கு மதுரையின் அரசியாக பட்டாபிஷேகம் செய்யும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நேற்று இரவு நடைபெற்றது. இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணி முதல் ஏழு ஐம்பத்து ஒன்பது மணிக்குள் விருட்சக லக்கணத்தில் மதுரையின் அரசியாக மீனாட்சிக்கு பட்டம் சூட்டப்பட்டது. மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு அம்மன் சந்நிதி அமைந்துள்ள ஆறுகால் பீடம் பூக்கள் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பாண்டியர்களின் குலச்சின்னமான வேப்பம்பு மாலை சூட்டி ரத்தின ஆபரணங்கள் கொண்ட ராயர் கிரீடம் அணிவித்து மீனாட்சி அம்மனுக்கு செங்கோல் வழங்கப்பட்டது. அம்மனிடமிருந்து செங்கோலை பெற்றுக்கொண்ட கோவில் தக்காரும் அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனின் தாயாருமான ருக்குமணி சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரத்தை சுற்றி வந்து மீண்டும் செங்கோலை அம்மனிடம் சேர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளி சிம்மாசனத்தில் இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நான்கு மாசி வீதிகளில் மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர்.
ரீனு, உனக்கு எதுவும் கேக்குதா?
பிரேமலு படத்தின் இரண்டாம் பாகம் அடுத்து வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பதினான்கு இடங்களில் நேற்று நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு மேல் வெயில் சுட்டரித்தது. அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்று ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் கொளுத்தியதால் மக்கள் அவதியடைந்தனர். வேலூர், கரூர், பரமத்தியில் தலா நூற்று ஏழு டிகிரி, சேலம், திருச்சி, திருத்தணியில் தலா நூற்று ஆறு டிகிரி, மதுரை, தருமபுரியில் தலா நூற்று ஆறு டிகிரி வெயில் கொளுத்தியது. சென்னையில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. கோவையில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் தகித்ததால் மக்கள் அவதியடைந்தனர். இன்று அதிகபட்ச வெப்பநிலை சற்று குறையக்கூடும் என்றும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் நூற்று ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவு வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தொன்னூற்று மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டை ஒட்டி இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திருப்பதி மலையில் தேவஸ்தானத்துக்கு சொந்தமான சந்தன வனத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் ஏராளமான சந்தன மரக் கன்றுகள் எரிந்து சேதமடைந்தன.
திருப்பதி மலையிலிருந்து பாபநாசம் செல்லும் வழியில் தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் சந்தன வனம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வனத்தில் ஏராளமான சந்தன மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சந்தன தோட்டத்தில் வெள்ளிக்கிழமை மதியம் திடீரென காட்டுத்தீ ஏற்பட்டது. இதில் ஏராளமான சந்தனக்கன்றுகள் தீயில் எரிந்து கருகின. இதுகுறித்து தகவல் அறிந்த திருமலை தீயணைப்பு படையினர் இரண்டு தீயணைப்பு வாகனங்களுடன் விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தி அணைத்தனர். இந்த தீ இயற்கையாக ஏற்பட்டதா அல்லது சதி வேலை காரணமா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.
ஜனநாயக கடமையாற்ற அமெரிக்காவில் இருந்து தஞ்சை வந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் சிவக்குமார் மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பந்தலூரில் தனது வாக்கினை செலுத்தினார். அமெரிக்காவின் சிகாகோவில் மென்பொருள் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி வரும் சிவக்குமார் ஒவ்வொரு தேர்தலிலும் தனது ஜனநாயக கடமையாற்ற அமெரிக்காவில் இருந்து தமிழ்நாடு வந்து தனது வாக்கினை செலுத்தி வருகிறார். அமெரிக்காவில் வசித்தாலும் இந்திய குடியுரிமையை தான் விட்டுக் கொடுக்கவில்லை என்றும் கடந்த பத்து ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்தியா வந்து வாக்களித்து வருவதாகவும் கூறினார்.
நான் கடந்த இருபது இருபது வருடமாக அமெரிக்காவின் சிகாகோ நகரில் வசித்து வருகிறேன். நான் அங்குள்ள ஒரு மென்பொருள் கம்பெனியில் மேலாளராக பணியாற்றி வருகிறேன். கடந்த பத்து வருடமாக ஒரு ஒரு முறையும் நான் தேர்தலுக்கு வந்து ஓட்டளித்து வருகிறேன். இது ஜனநாயக கடமை என்று மாறாமல் நாம் பெற்ற பலனுக்காக அதன் அதை அதை நிறைவேற்றுவதற்காக ஒரு ஒரு டைம் நான் இங்கே வந்து ஓட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வாக்களிப்பது இந்திய குடிமகனின் கடமை என்பதை உணர்த்தும் விதமாகவும் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வெளிநாட்டில் இருந்து வந்து வாக்களித்துச் செல்வதாக சிவக்குமார் கூறினார். ஹரியானா மாநிலம் கர்னல் பகுதியில் ஐஸ் கட்டி மழையுடன் பெருக்கெடுத்த மழையில் நனைந்து பாதிக்கப்பட்ட நெல் மற்றும் கோதுமை மூட்டைகள் தான் இவை. ஹரியானாவில் கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வரும் நிலையில் கர்னல் பகுதியில் கனமழை பெய்தது. ஐஸ் கட்டியுடன் பெய்த மழையால் குடோனில் ஏற்றுமதிக்காக வைக்கப்பட்டிருந்த நெல் மற்றும் கோதுமை மூட்டைகள் முழுவதுமாக நனைந்து சேதமடைந்தன. இதற்கிடையே ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் கனமழையுடன் பலத்த காற்றும் வீசியதால் அங்குள்ள ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த மரப்பாலம் சரிந்தது.
और जी जफर तू विसली मारतो रे।
இதேபோன்று ஷிம்லாவின் பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. உலகிலேயே உயரம் குறைவான பெண்ணான ஜோதி தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நாக்பூரில் பிறந்த ஜோதி உலகிலேயே உயரம் குறைந்த பெண்மணி என்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருந்தார். அவரின் உயரம் வெறும் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு அடி உயரம் மட்டுமே. பாலிவுட் படங்களிலும் நடித்துள்ள ஜோதி நாக்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்கை செலுத்தினார். அவரை கண்ட மக்கள் அவருடன் புகைப்படங்களை எடுத்துக் கொண்டனர்.
अपन व्हाइट बैकग्राउंड में लेंगे।
வாக்குப்பதிவு மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஜோதி பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் தவறாமல் வாக்குகள் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இது ஏதோ கிராமத்து வழிபாடு இல்லை. ராஜஸ்தான் மாநிலம் தௌசாவில் எண்பது வயது முதியவரை கிராம மக்கள் கட்டிலோடு வாக்குச்சாவடிக்கு தூக்கிச் சென்ற காட்சிதான் இது. ராஜஸ்தானின் தௌசாவில் உள்ள பபி என்ற கிராமத்தில் அந்த மாநில முதலமைச்சர் கிரோடி லால் மீனா வாக்களிக்க சென்றார். அப்போது அந்த கிராமத்தைச் சேர்ந்த எண்பது வயது முதியவர் வாக்களிக்க ஆர்வம் காட்டாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து தனது ஆதரவாளர்களுடன் வந்த அமைச்சர் கிரோடிலால் தாத்தாவை கட்டிலுடன் வாக்குச்சாவடிக்கு தூக்கிச் சென்றனர். வாக்களிப்பதை திருவிழா போல நடத்த விரும்பிய அவர்கள் பாடல்களை பாடியபடி தாத்தாவை ஊர்வலமாக தூக்கிச் சென்றனர். பாடலுக்கு தகுந்தபடி வெள்ளை உடையுடன் அமைச்சர் கிரோடியும் அழகாய் நடனமாடினார். ராஜஸ்தானில் பனிரெண்டு மக்களவைத் தொகுதிகளில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சிந்தாமணி நகரைச் சேர்ந்த எழுபது வயதான மருதப்பன் வாக்களிக்கச் சென்றபோது இறந்த வாக்காளர் பட்டியலில் அவரது பெயர் இருப்பதை அறிந்து அதிர்ந்து போனார். வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் பூத் ஸ்லிப் மட்டும் எப்படி வழங்கப்பட்டது என அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
நம்ம கவர்மெண்ட் சிலிப்பு வந்து நமக்கு நேரடியாக வந்திருக்கு அப்படி இருந்தோம். அப்போ இவங்க எப்படி நமக்கு இறந்ததாக காமிக்கலாம்? அது ரொம்ப மன சங்கடப்படுது சார் எனக்கு.
நீண்ட நேர வாக்குவாதத்திற்கு பிறகு ஒரு பேப்பரில் கைரேகை பெறப்பட்டு பின்னர் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டார் முதியவர் மருதப்பன். இதேபோல் கோவை சுகுணாபுரம் பகுதியில் வாக்களிக்கச் சென்ற மூதாட்டியின் பெயரும் வாக்காளர் பட்டியலில் இல்லை. மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறும் தனக்கு வாக்குரிமை இல்லை என்பதை அறிந்து மூதாட்டி குர்ஷித் பீவி கண்ணீர் விட்டு கதறி அழுதார்.
இப்ப வந்து எனக்கு கேன்சர்னு சொன்னா என்ன வாங்க சொல்றாங்க.
என்ன காரணம்னு சொல்லல, ஆனா வருத்தமா இருக்கு.
ஆ, ரொம்ப வருத்தமா இருக்குது எனக்கு.
ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, இருந்தாலும் வருத்தமா இருக்கு, ஓட்டு போட முடியல.
ஆ, ஆமா, ஓட்டு போட முடியல, வருத்தமா இருக்குது.
திரைப்பட இயக்குநர்கள் டி ராஜேந்தர், ப ரஞ்சித் உள்ளிட்டோர் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். சென்னை தியாகராய நகரில் வாக்களித்த இயக்குநர் டி ராஜேந்தர், கூவினால் தான் குயில், தோகை விரித்தால் தான் மயில், தண்டவாளத்தில் ஓடினால் தான் ரயில், கோடை காலத்தில் சுட்டெரித்தால் தான் வெயில் என அடுக்குமொழியில் கூறி வெயிலை பொருட்படுத்தாமல் முதல் தலைமுறையினர் வாக்களிக்க வேண்டும் என்றார்.
இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேஸ்புக் காலம், ட்விட்டர் காலம், இது ஏஐ காலம், இது கம்ப்யூட்டர் காலம், இது கலி காலம். காலம் வேணா மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனா கடவுள் கையில தான் இருக்குது காலம். அந்த கடவுளோட கருணையால நல்லா இருக்கணும் இந்த ஞானம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கரளப்பாக்கம் கிராமத்தில் திரைப்பட இயக்குநர் ப ரஞ்சித் வாக்களித்தார்.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள பள்ளியில் நடிகை ஆண்ட்ரியா வாக்களித்தார். இதேபோல நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்டோரும் தங்களது வாக்கை செலுத்தினர். வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாததால் வாக்களிக்க முடியாது என கூறியதால் நடிகர் சூரி அதிர்ச்சி அடைந்தார். சென்னை சாலை கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு சென்றபோது வாக்காளர் பட்டியலில் அவரது மனைவி பெயர் இருந்த நிலையில் நடிகர் சூரியின் பெயர் விடுபட்டிருந்ததால் வாக்களிக்காமல் திரும்பினார்.
என்னோட பே ஓட்டு இல்லை, என் பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க. இருந்தாலும் நூறு சதவீத ஜனநாயக உரிமையை ஆற்றுறதுக்காக வந்து அது நடக்கலையே அப்படின்றப்ப மனவேதனையாக இருக்குது.
பின்னர் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு தொலைபேசி வாயிலாக பிரத்யேக பேட்டியளித்த நடிகர் சூரி வாக்காளர் பட்டியலில் குறைகள் சரி செய்யப்பட வேண்டும் என கூறினார்.
கடந்த ஒரு பதிமூணு வருடமாவே நான் வர்ற எலெக்ஷன், எந்தெந்த எலெக்ஷன் வருதோ எல்லா எலெக்ஷனுக்கும் எல்லா தேர்தலுமே தவறாம நான் வாக்கு செலுத்திக்கிட்டு வரேன். ஒரே அட்ரஸ்ல தான். ஒருவேளை பக்கத்துல ஏதாவது பதிவா இருக்காம இருந்திருக்கலாமா அப்படின்றக்காக அதை சாலிகிராமத்தை சுற்றி இருக்கிற அத்தனை பூத்துலையுமே கேட்டு பார்த்தோம். இல்ல சார், உங்க பேரு இல்ல, இங்க வரக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. நூறு சதவீத வாக்கு செலுத்த வேணும் அப்படின்றது நம்ம எல்லோருமே இன்னைக்கு ஒரு ஒரு அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது நடக்கணும்னு விரும்புறேன், நாடே அது விரும்புது அப்படின்னு நினைக்கிறப்ப உம் நானே நிறைய விழிப்புணர்வா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன் சார். அப்படி இருக்கிறப்ப நமக்கு அந்த ஓட்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப மனசு கஷ்டமா இருக்குது.
அடுத்த தேர்தலில் தான் வாக்களிப்பேன் எனவும் நடிகர் சூரி நம்பிக்கை தெரிவித்தார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான ஐபிஎல் போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. லக்னோவில் நடந்த போட்டியில் டாஸ் வென்ற சூப்பர் ஜெயின்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. சென்னை அணியின் தொடக்க வீரர் ரச்சின் ரவீந்திரா டக் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தார். கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் பதினேழு ரன்களிலும் சிவம் துபே மூன்று ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். மறுமுனையில் நிதானமாக விளையாடிய மற்றொரு தொடக்க வீரர் ரஹானே முப்பத்தி ஆறு ரன்களில் விக்கெட்டை பறிகொடுத்தார். இறுதியில் ரவீந்திர ஜடேஜா, மொயின் அலி, தோனி ஆகியோர் கைகொடுக்க சென்னை அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தது. ஜடேஜா ஐம்பத்தி ஏழு ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். தோனி ஒன்பது பந்துகளில் ஆட்டமிழக்காமல் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். நூற்றி எழுபத்தி ஏழு ரன்களை இலக்காக கொண்டு விளையாடிய லக்னோ அணியில் Quinton de Kock, captain K L ராகுல் அரை சதம் விளையாடி அசத்தினர். இவர்கள் முதல் விக்கெட்டிற்கு நூற்று முப்பத்து நான்கு ரன்கள் சேர்த்தனர். பின்னர் டிகாக் ஐம்பத்து நான்கு ரன்களிலும் கே எல் ராகுல் எண்பத்தி இரண்டு ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இரண்டு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் லக்னோ அணி பத்தொன்பதாவது ஓவரில் இலக்கை எட்டி நடப்பு தொடரில் நான்காவது வெற்றியை பதிவு செய்தது.